Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலான சூப்பரான kozhukattai recipe தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப நேரம் ஆனாலும் ஹார்டே ஆகாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் சேர்த்து நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், துருவன தேங்காய் மாதிரியே இருக்குது. இது அப்படியே நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். இதையுமே சேர்த்து நல்லா மாவாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நல்லா மாவாகவே அரைச்சிட்டு நம்ம இதையும் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு கப் அளவுக்கு நம்ம பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கும் இது. இது கூடவே வாசனைக்கு மூணு போல் ஏலக்காய் நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. நம்ம வெள்ளத்தில் இருக்கிற தண்ணியை நம்மளுக்கு நல்லா இலகி வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இலகி வரும். நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. அது வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இப்போ கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நான் ரெண்டு கப் அரிசி மாவுத்துக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி சுட வச்சுருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். அரிசி மாவு பொறுத்து தண்ணி தேவைப்படும். சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. தண்ணி மொத்தமாக சேர்த்திங்கன்னா மாவு ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட சொல்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. அப்போ தான் மா kozhukattai ரொம்ப நேரம் ஆனாலும் ஹார்டாகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கால் கப் தண்ணி மட்டும் தான் எனக்கு மீந்தது. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுலேருந்து நம்ம தேவையான சைஸில் நம்ம உருண்டை பிடிச்சி எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு இது மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு உருண்டை ஒன்று வச்சுட்டு மேலே ஒரு கவர் வச்சுட்டு நல்லா அடிசமமான ஒரு பாத்திரத்தை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கரெக்டான ஷேப்பில் நம்மளுக்கு கிடைக்கும். திக்னஸும் ஒரே மாதிரியே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி திக்னஸ் ஒரே மாதிரி இருக்குதா இந்த மாதிரி ப ட்ரை பண்ணுறேன். மோல்டு கூட எதுவுமே தேவையில்லை. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை இது மாதிரி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கவர் க்ளோஸ் பண்ணி பண்ணோன்னா சூப்பரான kozhukattai ஷேப்பில் நம்மளுக்கு கிடைச்சிடும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மோல்டுலாம் நம்ம போய் கடையிலலாம் வாங்க தேவையில்ல. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு.
இந்த இந்த கார்னர் மட்டும் நம்ம சரி பண்ணி விட்டுக்கலாம். அழகான ஷேப்பில் நம்மளுக்கு kozhukattai கிடச்சிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் நம்ம kozhukattai ஷேப்பில் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் துணியை நனைச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க kozhukattai எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு துணியை மூடி வச்சுட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தொட்டால் கையில் ஒட்டக்கூடாது. இப்போ கரெக்டாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையில் kozhukattai ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.